TNPSC போட்டித் தேர்வில் கம்பராமாயணம் சார்ந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்றது ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். பகுதி ஆல இலக்கியத்தில் கம்பராமாயணம் ராவண காவியம் தொடர்பான செய்திகள் அதில் சிலபஸில் இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அனகன் என்ற சொல் யாரை குறிக்கிறது? ராமனை குறிக்கிறது. ஆன்சர். இது வந்து 11th புக்கில் இருக்குது. சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? குகன். சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் குகன். குகன்னா வந்து அதாவது சிருங்கிபேரம் கங்கை கரையோரம். ஐந்தாவது தம்பியா குகனை ஏற்றுக்கொண்டார். அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரலாம் ராமன் சொன்னது. கும்பகர்ணன் எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம் உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. ஆன்சர். கல்வியில் பெரியவர் கம்பன், கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் கம்பர். ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எதுனா உத்தரகாண்டம். இந்த உத்தரகாண்டத்தை யார் எழுதியிருக்கான்னா ஒட்டகுத்தர். அடுத்த கொஸ்டின், ஏழ்மை வேட நிறத்தின வென்றென்னை யோசாரே என்ற ஏம்பியவன் வந்து குகன். கம்பர் தம் நூலுக்கு இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவன் யார்னா குகன். அடுத்து மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன்வடி வென்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் கம்பர். கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் வந்து கோசலை. சரிங்களா? அடுத்தது வந்து கூற்று காரணம். ஏறெழுபது 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஏறெழுபதை பாடியவர் கம்பர். 17 கீழ்கணக்கு கிடையாது ஏறெழுபது. ஸோ கூற்று ரெண்டு மட்டும்தான் சரி. யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் பாரதியார். திருமணம் செல்வ கேசவராயரா தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்பர், திருவள்ளுவர். கம்பர் பிறந்தோ தேரெழுந்தோ சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கூற்று இரண்டுமே சரிதான். அடுத்து 79வது கொஸ்டின், கம்பராமாயணத்தில் துன்புலதெனின் அன்றோ சுகமுள்ளது என கூறுபவர் யார்னா ராமன். கம்பராமாயணத்தில் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும்னா கங்கை படலம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் வந்து சுந்தர காண்டம். கம்பர் பின்வருவற்று தவறானதை தேர்வு செய்ய கேட்குறாங்க. அடுத்த கொஸ்டின், கம்பர் தேரருந்தில் பிறந்தார், சரியானது. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதின்னு கொடுத்துருக்காங்க. என்னது? சடையப்ப வள்ளல் தான் ஆதரித்தார். சரஸ்வதி அந்தாதி இயற்றியவர் கம்பர், சரியானது. கம்பர் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு, அதுவும் சரிதான். அடுத்த கொஸ்டின், துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல்செறிந்தின் தன்ன நீர்த்தினான். அடுத்துக்கு ஆன்சர் வந்து குகன். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும். மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று உருவாளி வரி இடம்பெற்ற நூல் ராமாயணம். கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை வந்து குலோத்துங்கன் சோழன். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாவது காண்டமாகும். அயோத்திய காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. கூற்று ரெண்டுமே சரிதான், 1ம் 2ம். கம்பராமாயணத்தில் அடுத்து பொருந்தாததை தேர்வு செய்யன்னு கேட்டிருக்காங்க. கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம், சரி. கம்பராமாயணத்தின் பெரும் பிரிவிற்கு காண்டம் என்று பெயர், சரி. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு படலம் என அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணத்தின் ஒரு வழிநூல் ஆகும். ஸோ மூணாவது தான் காதைன்னு கொடுத்துருக்காங்க. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனைனா 96.
சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் அழைக்கப்படுபவர் அனுமன். கற்பெனும் பெயராதொன்றும் கலிநடம் புரிய கண்டேனி பாடல் அடி யாரை குறிக்கிறது? சீதையை குறிக்கிறது. குறிப்பினால் உணரும் கொள்கையன் யார்? ராமன். தெரிதரா கொணர்ந்த என்றால் அமிழ்தனும் சீர்த்தவன்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்கள் ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்? 1000 பாடல்களுக்கு ஒரு முறை. என்றும் உள தென்தமிழ் என குறிப்பிடப்படுபவர் யார்னா கம்பர். அன்புல இனி நாம் ஒரு ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது? ராமன் குகனிடம் கூறியது. துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பம் உண்டாவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்த நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் 5வது காண்டமாகும். சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்றவர் யார்? கம்பர். அகனமர்ந்து காதலைய நின்னோடு எழுவரானோம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? வீடணனை குறிப்பிடுகிறான். கம்பரது காலம் என்னது? கிபி 12ஆம் நூற்றாண்டு. பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. அயோத்திய காண்டம், பாலகாண்டம், கிட்கிந்தா காண்டம். ஹிஜ்ரத்து காண்டம் வந்து சீவக சிந்தாமணியில் வரும். கம்பரால் பன்னவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? லக்குவன். கம்பராமாயணம் அயோத்திய காண்டத்தில் உள்ள பாடல்கள் 13. உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோல் நடத்துங்க என கூறியவர் கம்பர். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் இவ்வடிகள் தாது என்பது மகரந்தத்தை குறிக்கும். கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம்னா அது மதுரை காண்டம் தான். அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கந்த காண்டம், யுத்த காண்டம்லாம் கம்பராமாயணத்தில் உள்ளது. ஒரு அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார்? கம்பர். பொறுத்துக்கு அடுத்தது செயங்கொண்டார் கலிங்கத்து பரணி, காரியாசான் சிறுபஞ்ச மூலம், கம்பர் கம்பராமாயணம். கம்பர் வந்து சடகோபரந்தாதி, கண்ணகனார் தான் வந்து புறநானூறு. கம்பரை புறந்தவர் சடையப்ப வள்ளல். அடுத்த கொஸ்டின் டேஷ் நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கதியது செலன் என்ற வடிகள் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தின் மணிமணியாக விளங்காண்டம் சுந்தரகாண்டம். முழுதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது? கம்பராமாயணம். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் பாரதியார். என்று முல தென்தமிழ் என்றவர் கம்பர். சிலப்பதிகாரம் தவறான விடையை தேர்வு செய்க. கம்பராமாயணம் சிருங்கி பேரம், தேம்பாவணி வளன் இடம்பெற்றிருக்கும். சீராபுராணம் மந்தராசலம். சிலப்பதிகாரம் கைலாய மலை இடம்பெற்றிருக்காது. அரியதாம் ஓப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் தெரிதரா கொணந்தா என்றால் அமிர்தனும் சீர்த்தவன்றி இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். சிலம்பு அடுத்தது கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்பராமாயணம் சீதை, சூளாமணி டேஷ் சுயம்பிரபை. அவங்க அது அந்தந்த தலைவிக்கான பாடல்களை சொல்லியிருக்காங்க. சரஸ்வதி அந்தாதி எனும் நூலை எழுதியவர் கம்பர். அருவினை என்பவளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின், இது வந்து திருக்குறள். காயும் வில்லினன் கல்திரள் தோழினன் என போற்றப்படுபவன் குகன். கம்பராமாயணம் டேஷ் நூல் ஒரு வழிநூல். கம்பராமாயணம் கீழ்காண்பற்றுள் கம்பர் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. தொன்னூல் விளக்கம். ஏன்னா சடகோபருந்தாதி, திருக்கை விளக்கம், ஏறு எழுபது அவர் எழுதினா தொன்னூல் விளக்கம் வந்து அவர் எழுதியிருக்க மாட்டார். சரிங்களா? கால்டுவெல் எழுதியிருப்பார். கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். கூற்றுகள் சரியானது. கம்பர் ரணியன் வதைப்படலும் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. சரி, ரெண்டுமே சரி. ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் தான் சரி.
விற்பெருந்தடந்தோள் தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறதுனா ராமனை குறிக்கிறது. கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் சுந்தரகாண்டம். கோதைவில் குரிசில் அன்னாள் இப்பாடலடி யாரை குறிக்கிறது? ராமனை குறிக்கிறது. உடம்பிடை தோன்றிடொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடலுற சுட்டு போரார் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் டேஷ் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றது. கம்பர் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றது. கூவா முன்னம் இளையோன் குறுகினி ஆவான் யார் என அன்பின் இறைஞ்சினான். இச்செய்யுளடிகள் இறைஞ்சினான் என்பது யாரை குறிக்கிறது? குகனை குறிக்கிறது. Okay, thank you.